குப்பத்து குல தெய்வமே, இந்த திருக்கை மீன் குப்பம் மட்டுமல்ல, இந்த உலகத்து உயிர்களெல்லாம் இன்பமாய் வாழ நீதான் அருள் புரிய வேண்டும் அப்பனே. முருகா முருகா.
அம்மா பராசக்தி பத்திரகாளி, எங்க சுறாமீன் குப்பத்து காவல் தெய்வம் நீ. ஏழைங்க நாங்க எங்க வயத்தை வளர்க்க உயிரையே பணையம் வச்சு கடலுக்குள்ள போயிட்டு வர்றோம். எங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நீதாம்மா காப்பாத்தணும். நீ ரொம்ப கோபக்காரி. சுறாமீன் குப்பத்துக்கிட்ட போட்டி போடுற எதிரி குப்பத்தை உன் கோபத்தால அழிக்கணும். ஆனா உன் குப்பத்து குழந்தைகளை வாழ வைக்கணும் தாயே, வாழ வைக்கணும்.
முருகா, நல்ல நேரம். நம்ம பரம்பரை வழக்கப்படி ஊர்வலம் கட்டுப்பாட்டோட குப்பம் போய் சேரணும். புறப்படுங்க, எல்லாரும் புறப்படுங்க.
ஏய், புறப்படுங்கடா. நம்ம எதிரி நம்மளை பார்த்து பொறாமப்படணும்.
இதே மாதிரி அந்த சுறாமீன் குப்பமும் திருக்கை மீன் குப்பமும் மோதணும்.
அதான் நடக்காது எஜமா, அதான் நடக்காது. ரெண்டு ஊர்வலமும் அமைதியா வருது.
ஏன் நடக்காது? எஜமா
சுறாமீன் குப்பத்து தலைவர் அலையப்பன், சுறாமீன் குப்பத்து தலைவர் அலையப்பன்.
என்ன?
தலைவரே, தலைவரே, நீ நல்ல ஆளு, பழைய மனுஷன்.
நீ
ஆனா அந்த சுறாமீன் குப்பத்து பசங்க தலகாலு தெரியாதவனுங்க. இன்னைக்கு உங்க கூட்டத்தையே ஒழிச்சு கட்டணும்னு ஆயுதங்களோட வர்றானுங்க.
வரட்டும், அவங்க மட்டும் வந்து வாயாட்டட்டும். அவங்க தலையை எண்ணி எடுத்துறான்.
நான் சொல்றத கேளுங்க. ஏன் அனாவசியமா ஆத்திரப்படுறீங்க? அவன் எந்த ஆயுதத்தோட வந்தா நமக்கு என்ன? நமக்கு இந்த ஆயுதம் இருக்குது, இதை ஜெயிக்க யாராலே முடியாது. இந்த ரெண்டு குப்பத்து மக்களும் ஒத்துமையா வாழணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக பாடுபடுறேன். அந்த நல்லெண்ணத்தை நீங்களே அழைச்சிடாதீங்க. அமைதியா வாங்க, புறப்படுங்க.
அலேப்பா அலேப்பா, அந்த திருக்குமன் பசங்க பூசப்பட்ட கையோட உங்களை ரெண்டுல ஒண்ணு தீர்த்து கட்ட வர்றானுங்க.
என்ன என்ன சொன்னானுங்க? அப்படியா சொன்னானுங்க? இந்த பரம்பரை பகை இன்னையோட ஒழியணும். ஏய், அந்த பயல்களை ஓட ஓட விரட்டி அடிப்போம். புறப்படுங்க. சொராமீன் குப்பம், சொராமீன்.
சுறாமீன் குப்பத்து தலைவர் அலையப்பன்.
அதையப்பா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த போட்டியும் பொறாமையமா இருக்கணும்? நல்ல நாள், தெய்வ திருநாள், கடவுளுடைய சன்னதியில நம்ம ரெண்டு குப்பத்து மக்களும் ஒத்துமையா இருக்க உறுதி எடுப்போம். வாங்க.
பாத்தீங்களாடா திருக்கமனு குப்பத்து தலைவர் பேசுற பேச்சு. ஏய், யாருகிட்ட உன் தந்திரம்? கத்தியும் கப்படாம் கையில வச்சுக்கிட்டு சமாதானம் ஐயா பேசுற? ஏன்டா நீக்கிறீங்க? பூந்து கொள்ளுங்கடா.
வேண்டாப்பா, நான் சொல்றதை கேளு.
நீ சும்மா குத்தி நீட்டிட்டானுங்க, இவங்களை சும்மா விடலாம்.
மாணிக்கம், மாணிக்கம், நான் சொன்னா கேளுங்க. வேண்டாம், ஆபத்து வந்தா தம்பிக்கு எந்த ஒரு ஆபத்து வராது. நான் இருக்கிறேன். என் அப்பா முருகா இருக்கிறான். முருகா, மாணிக்கம், மாணிக்கம். வேண்டாம் மாணிக்கம், வேண்டாம், நான் சொல்றதை கேளுப்பா.
ஐயோ
மாணிக்கம், மாணிக்கம், போகாதே, உட்காரப்பா, என் பக்கத்துல
என்னப்பா இது?
மாணிக்கம், நல்ல நாள், கடவுளுடைய அனுகிரகம் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு குப்பமும் ஒத்துமையா வாழணும்னு கனவு கண்டேன், முடியாம போச்சு. மாணிக்கம், உன்னுடைய முயற்சியிலேயாவது அந்த ஒத்துமை நிலைச்சு நிக்கட்டும் அப்பா. எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைக்கு நீங்க யாரும் வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. மாணிக்கம், என் கடைசி ஆசை மக்களுடைய நன்மையை உன் உயிரை விட பெருசா மதித்து பாடுபடணும். மாணிக்கம், மறந்துடாதே.
ஆகட்டும்ப்பா, அப்படியே செய்யறப்பா.
நம்ம வாழ்க்கையெல்லாம் நிறைஞ்சிடும்.
ஆமாண்ணே, இனிமே நமக்கு நல்ல காலம் தானே.
ஆபத்து! ஐயோ ஐயோ!
தலைவரே தலைவரே தலைவரே, ஏன் கத்துற? தலைவர் எங்கேயா? தலைவர் உள்ள இருக்காரியா? தலைவரை கூப்பிடியா? கூப்பிட்டு வந்து அவர் தலைவர் ஐயா. அப்புறம் உனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? தலைவர் சிந்திக்கிறார். இந்நேரத்துல சிந்தனை விஷயம் இருக்கோ இல்லையோ சதா சிந்திப்பாரியா? அட நீ கூப்பிடாதி போயா. தலைவரே தலைவரே தலைவரே
எழுப்பியா தலைவர் எழுப்பியா? நாட்டு நடப்ப தலைவர் படிச்சுக்கிட்டு இருக்காரியா?
தலைகீழாவா?
நேரா இருந்தாவிலையா நேரா படிக்கிறதுக்கு அவருக்கு தெரியாதா?
அட எழுப்பியாங்கிற.
இரியா. தலைவரே தலைவரே தலைவரே,
என்ன குரட்டையா விடுறாரு?
குரட்டை இல்லையா, செம்படவர் குலத்தை நினைச்சு விடுற பெருமூச்சது.
அட தூங்குறாரு ஐயா.
தூக்கம் இல்லையா, துக்கம்.
கண்ணு முடிக்கிட்டான்.
முழிச்சா ஓ முகமது தெரியும், உன்னை பார்த்தா துக்கமா வரும்.
அட பையா. தலைவரே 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 தலைவரே.
வாழ்க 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 தலைவரே.
அப்பாடா, எங்க இன்னொரு தலைவாணியை காணோம்?
பகல்லையுமா தூக்கம்
விடிஞ்சு போச்சா செயலாளா?
சிந்தனையாளருக்கு பகல் ஏது இரவேது?
நான் அதை ஆமோதிக்கிறேன்.
தலைவரே,
ஆரோக்கியம் கடல்ல மூழ்கிட்டானுங்க. சீக்கிரம் வந்து சங்க உதவி செய்யணும். சங்கம் உதவி செய்யணும்.
ஆமா.
ஆரோக்கியம் மூழ்கிட்டானா?
ஆமாங்க.
செயலாளா?
தலைவரே, ஆமாங்க.
ஆரோக்கியம் அங்கத்தானா? சந்தாவெல்லாம் கொடுத்து விட்டானா?
கணக்கு பார்க்கணும்.
அதுக்குள்ள அவன் பணத்தை தான் பார்க்க முடியும். அதுக்கு ஏன் நீ வருத்தப்படுற? அவனை விட அவன் பணம் நல்லாவே இருக்கும்.
இதை நான் ஆமோதிக்கின்றேன்.
அட என்ன அவசரம், என்ன ஆபத்து? உனக்கு அவசரம் எங்களுக்கு என்னய்யா? ஏயா, சங்கம் என்ன பொறுப்பு இல்லாத சங்கம் நினைச்சுக்கிட்டியா? உன்ன மாதிரி தெருவுல சுத்துற சங்கமா அது?
அவன் போயிருக்கானே கடலுக்குள்ள, அவனை காப்பாத்தணும்னா இந்த சங்கத்துக்கு என்ன செலவாகும்? பொருளாதாரம் நம்ம சங்கத்துக்கு இடம் கொடுக்குதா? இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாமா? கமிட்டி கூட வேண்டாமா?
சாகரவனுக்கு கமிட்டி கூட்டமா?
உயிரோடு இருக்கிறவனுக்கே கூடுது.
இதை நான் ஆமோதிக்கின்றேன்.
போனானே கடல்கிட்ட ஒரு வார்த்தை சங்கத்துக்கிட்ட, ஐயா நான் இப்படி கடலோரம் போறேன், கீழே விழுந்தாலும் விழுவேன் சொல்லியிருந்தா 4 பேர் கூடவே போய் விழ விழ அவனை பிடிச்சி காப்பாத்திருப்பாங்க. சங்கத்துக்கு எவ்வளவு நல்ல பேரு. பேர் வாங்க விட மாட்டாங்களே.
விடமாட்டாங்களே.
ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்னதான் செய்ய போறீங்க?
அந்த அங்கத்தினன் சாகாமல் உயிருடன் இருந்தால் அவனை ஆயுள் அங்கத்தினனாக இந்த சங்கம் ஏற்றுக்கொள்ளும்.
செத்திருந்த
அவனுக்காக இந்த சங்கம் அனுதாப தீர்மானம் போடும்.
ஐயோ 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 ஐயோ!
ஏன் அவசரப்படுற? அங்க நேரா போய் பார்ப்போம். அவனுக்கு ஏதாவது இது மாதிரி ஆயிருந்தோம்னா அப்புறம் அடிச்சுக்குவோம்.
அது இல்லையா,
ஏன் இப்படி புலம்புறான் இவன்? உறவா?
கடலை இங்க தான் பாக்கி தரணும்யா.
அனுதாப தீர்மானம்.
என்ன வேலை செய்யுது? அவனே அடி காப்பாத்தின? அவனு மனுஷன் தானே.
மனுஷன் தான், ஆனா நம்ம விரோதி. உங்க அப்பாவை கொண்ட கூட்டத்தை சேர்ந்தவன். அவனுக்கு உதவலாமா?
உதவின்னு கேட்டா எதிரியா இருந்தாலும் உதவணும், அதுதான் பண்பு. சரி சரி, வேலையை பாருங்க.
அங்கத்தினர்களே, எதிர்பாராத விதமாக இறந்து போன நம் சங்கத்தின் அங்கத்தினர் ஆரோக்கியத்தின் ஆத்மா சாந்தி அடைய நாம் எல்லாம் 2 நிமிடம் மௌனமாய் இருப்போம்.
இதை நான் ஆமோதிக்கின்றேன்.
இன்னும் 2 நிமிஷமா? அதை முடிச்சுட்டு உடனே சாப்பாட்டு போயிடுவோம். தயவு செய்து. உட்காருங்கள் உட்காருங்கள்.
தலைவரே தலைவரே, ஆரோக்கியம் உயிரோட வந்துட்டான்.
யாரும் தொப்பி தலையில வைக்காதீங்க, எல்லாம் கையிலே வச்சுங்க. ஏன் வெள்ளையா விளையாடுறியா?
அனுதாப தீர்மானத்தை வாபஸ் வாங்குங்க.
மன்னிக்கணும், சங்கத்துல முதல் முதலா நிறைவேற்ற ஆரம்ப தீர்மானம் இது, வாபஸ் வாங்க முடியாது.
இதை நான் ஆமோதிக்கின்றேன். யோ, திருக்கமீன் தீவு மாணிக்க என்னை காப்பாத்துறாரையா, நான் உயிரோட இருக்கிறேன்யா.
ஏன் சங்கத்தினுடைய பெருமையை காப்பாத்தணும்னு நீ மறுபடியும் கடலை விழுந்து சாவு.
சங்கத்துக்காக நான் சாகணுமாயா?
சாவேன். உயிரோட இருந்து என்ன பண்ண? ஒண்ணு பண்ணு, நீ பொழைச்சதே அதிசயம் இல்லையா? ஆரோக்கியங்கிற பேரை மாத்தி அதிசயம்ங்கிற புது பேர்ல சங்கத்துக்குள்ள வா, சந்தா கட்டு, நாங்க என்ன உள்ள விட மாட்டோமா?
இதை நான் ஆமோதிக்கின்றேன். என்ன அநியாயம்? நீ என்ன தலைவனா?
சமாதானம் போங்க, சண்டை நிக்காது.
சமாதானம் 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 சமாதானம். நம்ம தலைவருக்கு இவ்வளவு வீரம் எங்க இருந்து வந்துச்சு? இங்க இருந்து வருதுயா. தலைவர் வீரத்தை ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. இந்த பாட்டை போட்டு அவ்வளவுதான், அவர் முன்னால ஒரு பயம் நிக்க முடியாது, கொன்னு விடுவாரு. தலைவரே மன்னிச்சிடுங்க.